கௌதம் மதுமிதா சீரியல் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. அபிஷேக் வந்து கிரணுக்கு வந்து வேலை வந்து உனக்கு தரேன், மாத சம்பளம் ஒரு லட்ச ரூபா அப்படின்னு சொன்னோன்னே, சார் நான் உங்களுக்கு விசுவாசமாக இருப்பேங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லிடுறாங்க. பார்ப்போம், வேலையிலையும் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும் சரியா சார், நீ எப்படி சொல்கிறீங்களோ அப்படி நடந்துக்கிறேன் சார் அப்படின்னு சொன்னோன்னே வந்து அப்படியே வெளியில் வந்து போகிறாங்க. டேய் இவனை பார்த்தா வந்து எதுக்குமே வந்து லாய்க்கு இல்லாத மாதிரி தெரியுது, இவனுக்கு எதுக்குடா இவ்வளோ பெரிய பொறுப்பு, அது மட்டும் இல்லாமல் வேலைக்கு எதுக்குடா ஒரு லட்ச ரூபா சம்பளம் அப்படின்னு சொல்லி அவங்க மாமா வந்து கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க. மாமா நான் எது செஞ்சாலும் கணக்கு வழக்கு இல்லாமல் இருக்காது அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாங்க. இவனை வச்சு தான் வந்து எல்லாருக்கும் நான் ஆப்பு வைக்க போகிறேன். ஓ மதுமிதாவோட முன்னாள் காதலனா இவராது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க நம்ம லட்சுமணன். ஆமாம் மாமா கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டிங்க, ஓகே நீ வந்து இப்போ சம்பளம் கொடுக்குறதெல்லாம் முக்கியமே இல்லை, ஒரு லட்சம்லாம். கிரணை வச்சு நம்ம அடிக்கடி வந்து மதுமிதாவுக்கும் நம்ம கௌதமுக்கும் பிரச்சனை மேலே பிரச்சனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அபிஷேக்கு வெளியில் வந்து உங்களை வெயிட் பண்ண சொன்னாங்க சார், எம்டி சாரை வந்து மீட் பண்ணணுமா, அதனால் உங்களை வெயிட் பண்ண சொன்னாங்கன்னு சொன்னோன்னே, அச்சச்சோ ஆல்ரெடி எனக்கும் கௌதமுக்கும் பிரச்சனையாக இருக்கே, இப்போ அவர் என்னை மீட் பண்ணாருன்னா என்ன ஆகுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. மதுமிதா ஒரு பக்கம் வந்து க்யூட்டாக அழகாக வந்து சமைச்சிட்டு இருக்காங்க. சமையல்லாம் வந்து தூள் பண்ணிகிட்டு இருக்காங்க மதுமிதா அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து இதை கொண்டு போய் வந்து அவர்கிட்ட போய் கொடுத்துட்டு வந்துடுங்க சரிங்களா, சூடு ஆடுறதுக்குள்ளே கொண்டு போய் கொடுத்துருங்க, சூடாக இருந்தால் தான் சாருக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்னோன்னே, சரி மேடம் இன்னும் ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் வந்து அவர்கிட்ட இந்த டிஃபன் பாக்ஸை வந்து சேர்த்துட்றேன் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு கார் எடுத்துகிட்டு மாதம் வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல கௌதமோட டிரைவர். ஒரு பக்கம் நம்ம சந்தோஷ் வந்து பாட்டு பாடிக்கிட்டு இருக்காங்க. யாரும் இல்லைன்னு சொன்னோன்னே கௌதமை பார்த்து, ஏன்டா இப்படி பாட்டு பாடிக்கிட்டு இருக்க, இப்போ தானடா இவ்வளோ பெரிய மீட்டிங்கை வந்து முடிச்சிருக்கோம், கொஞ்சமாவது என்டர்டெயின்மெண்ட் இருக்கணும்ல, என்டர்டெயின்மெண்ட்டு சரி சரி நீ பாட்டு பாடு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பாட்டு பாடுறாங்க. ஏய் டைம் ஆயிடுச்சுடா, பசிக்குதுடா, மதுமிதா உனக்காக எப்பேற்பட்ட டிஷ்லாம் வந்து கொடுத்து விட்ருக்காங்க தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. நம்ம சந்தோஷ், என்னது மதுமிதா எனக்காக சமைச்சிருக்காங்களா, அவங்க சமையல் வந்து சூப்பராக இருக்கும், அரை மணி நேரம் இருக்குது லஞ்ச் டைம், அது வரைக்கும்லாம் என்னால் பொறுமையாலாம் இருக்க முடியாது, சாப்பாடு எடுத்துகிட்டு வந்துட்டு சாப்பிட்ருவோங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே வெளியில் போகலான்னு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து கிரணை கூட்டிகிட்டு கேபின்குள்ளே வந்து வராங்க. அபிஷேக்கு கௌதம் கேபின்குள்ளே, என்னது இவரை கூட்டிகிட்டு வந்திருக்காப்புல, எதுவும் பிரச்சனையாக இருக்குமா அப்படின்னு சொல்லும்போது, என்னாச்சு அபிஷேக் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம சந்தோஷம் கௌதமும் இவரை தான் வந்து கணக்கு வழக்கு பார்க்குற இடத்துல வந்து அஞ்சில் ஒரு ஆளாக வந்து எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அஞ்சில் ஒரு ஆளா, சரி ஓகே, நல்லா டேலண்ட் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் பிரச்சனை இல்லைண்ணே, சூப்பராக வந்து பார்க்குறாரு அப்படின்னு சொன்னோன்னே வந்து, சார் எதுவும் மனசில் எதுவும் வச்சுக்காதீங்க சார் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ரெண்டு பேரும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க.
கிரணும் கௌதமும். ஓ, ஏற்கனவே இவங்க ரெண்டு பேருக்குள்ளே அறிமுகம்லாம் இருக்கா? அதுவும் கிரண் வந்து அண்ணனை வந்து வம்பிழுத்துருக்காப்லையா? பரவாயில்லையே, நம்மளை விட ரொம்ப சுவாரஸ்யமாக தான் போகுது இந்த விஷயம்லாம், பார்த்துக்கலாங்கிற மாதிரி தான் கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அபிஷேக் அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி கேள்வி கேட்குறாங்க. நம்ம கௌதம் வந்து உனக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கா? ஏன்னா இவர் ஓன் டிபார்ட்மெண்ட்டில் தான் வேலை பார்க்க போகிறாரு. அண்ணா சூப்பராக வந்து டான் டான்னு எல்லாத்துக்கும் பதில் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து ஒரு வருஷ கணக்கெல்லாம் எப்படி பார்ப்பீங்கிற மாதிரி கேட்டேன்னா சட்டு சட்டுன்னு சூப்பராக வந்து சொல்கிறாருண்ணே. இவர்படி செஞ்சாருன்னா ரெண்டு நாள்லேயே வந்து அவ்வளோ பெரிய கணக்கை வந்து ஈஸியாக வந்து ஹேண்டில் பண்ணிடுவார். ஓகே, டேலண்ட் இருந்தால் சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லும்போது, பார்த்தீங்களா எங்கள் கௌதமை, நீ ஏதோ வந்து சின்ன பையன் மாதிரி விளாண்டுட்டு இருந்த, ஆனால் கௌதம் வந்து எவ்வளோ வந்து சூப்பராக வந்து ஹேண்டில் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சுக்க தம்பி, சாரி சார் சாரி சார் அப்படின்னு சொல்லும்போது நம்ம கௌதம் வந்து பேசுகிறாங்க. வெளியில் நடக்கிற எல்லா விஷயத்தையும் வந்து ஆஃபீஸோட நான் என்றைக்குமே வந்து கனெக்டிவிட்டி பண்ண மாட்டேன், அதனால் நீங்கள் வந்து பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. சரி சார்னு சொல்லிட்டு சந்தோஷமாக வெளியில் வந்து போகிறாங்க. அதே மாதிரி மதுமிதா சமைச்ச எல்லா சாப்பாடும் வந்து தடபுடலாம் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க நம்ம கௌதமும் சந்தோஷம். ஒரு பக்கம் ஜீவா வந்து வீட்டில் வந்து வராங்க. மாயா வந்து காட்டுறாங்க. மாயா கிட்ட வந்து சொன்னோன்னு வந்து உச்சக்கட்ட கோவத்தில் வந்து மாயா வந்து இருக்காங்க. ஏன்னா ப்ரொமோஷனை வந்து விட்டு கொடுத்துட்டாங்க போல இருக்குது. அத்தை மாமா நீங்களே பாருங்கள், ஜீவா வந்து எத்தனை நாளாக வந்து ப்ரொமோஷனுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தான். இந்த சேலரி அவனுக்கு ஒரு முப்பதாயிரம் ரூபா கிட்ட வந்து இன்க்ரிமெண்ட் தருது. அந்த ப்ரொமோஷனை வந்து அவங்க ஃப்ரெண்டுக்கு வந்து விட்டு கொடுத்துட்டு வந்திருக்கான். இதை என்னால் ஜீர்ணிக்கவே முடியல, என்னன்னு கேளுங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, ஏன்டா ஜீவா உன் பொண்டாட்டி கேட்குறது எல்லாம் கரெக்டு தானே, அவளுக்கு சம்பளம்லாம் ஒரு விஷயமே இல்லை, எத்தனை சைஃபரில் நீ சேலரி கேட்குறியோ அந்த அளவுக்கு சம்பாதிச்சு கொடுக்கறதுக்கு அவங்க அண்ணனும் இருக்காங்க, மாயாவும் இருக்கா. அப்படி இருக்கும்போது உன் புருஷன் என்ன சம்பாதிக்கிறாங்க, எந்த லெவலில் வேலை பார்க்குறாங்கன்னு சொல்லி அவளுக்கும் சொல்கிறதுக்கு ஆசையாக இருக்கும்ல, எதுக்காக ப்ரொமோஷனை வந்து விட்டு கொடுத்த அப்படின்னு சொல்லி ரேணுகா வந்து கேட்குறாங்க. ஜீவா எது செஞ்சாலும் கொஞ்சமாவது நியாயமும் அதில் அர்த்தமும் இருக்கும். என்ன ஏதுன்னு கேட்டுட்டு பேசுவோன்னு சொல்லி ராமகிருஷ்ணன் ஜீவாவோட அப்பா வந்து சொன்னோன்னே அப்படியே அமைதியாக இருக்காங்க அந்த இடத்துல. ஆமாம்ப்பா, என் ஃப்ரெண்டுக்கு நான் விட்டு கொடுத்ததுக்கான காரணமே அவங்க ஒய்ஃப் வந்து ப்ரெக்னெண்ட்டாக வந்து இருக்காங்க. இப்போதைக்கு அவனுக்கு இந்த முப்பதாயிரரூவா மாதம் மாதம் இன்க்ரிமெண்ட் கிடச்சிச்சின்னா அவனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஃப்யூச்சரில் வந்து ஸ்கூலு அது இதுன்னு ஏகப்பட்ட செலவெல்லாம் இருக்கும்ல, அதுக்காக தான் விட்டு கொடுத்தேன் அப்படின்னு சொன்னோன்னு வந்து உன்னோட நல்ல மனசு மாதிரி யாருக்கும் வராதுடா அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம மதுமிதாவோட அப்பா அம்மா எல்லாரும் சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அச்சச்சோ, நம்மளும் வந்து ஜீவா கிட்ட எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லியிருந்தா ப்ரொமோஷனோட வந்திருப்பானோ, அச்சச்சோ இது வேற தெரிஞ்சிச்சுன்னா அவன் கடுப்பாவானே, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரிலங்கிற மாதிரி தான் கோவத்தின் உச்சத்தில் வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம மாயா என்ன நடக்க போகுதுன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிக்கும் போது கேஷுவலாக வந்து வீட்டுக்கு வந்து வராங்க. நம்ம கௌதம் வந்ததுக்கப்புறமேட்டுக்கு நேருக்கு நேராக வந்து பார்க்குறாங்க. இருங்க உங்களுக்காக வந்து ஸ்பெஷலாக வந்து சாப்பாடுலாம் ரெடி பண்ணியிருக்கேன்னு சொன்னோன்னே அப்படியே கொடுக்கணுன்னா வந்து மாடிக்கு வந்து போகிறாங்க. போயிட்டு அப்படியே கீழே வந்து ரெடி ஆகிட்டு அப்படியே வந்து டைனிங் டேபிளில் வந்து உட்காடுறாங்க. இது எல்லாத்தையும் வந்து சகுந்தலாவும் அபிஷேக்கும் ஒளிஞ்சு நின்று பார்க்குறாங்க. என்னடா நடக்குது இங்கே, ரெண்டு பேருக்குள்ளே வந்து அண்டர்ஸ்டாண்டிங்கே வராதுன்னு நினச்சா இவங்க என்னடா இப்படி ராசியாக இருக்காங்களே, ஏதாவது பிரச்சனை வராமல் இருக்கணும்டா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா பிரச்சனை வரக்கூடாது, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்கன்னா நமக்கு பிரச்சனை ஆகிடும், அதை சொன்னேங்கிற மாதிரி சகுந்தலா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கெலாம் வாய்ப்பு இல்லைம்மா, அதுக்கேற்ற மாதிரி காய் வந்து நான் ஆஃபீஸில் வந்து நவுத்த ஆரம்பிச்சிட்டேன். டேய் உன்னை கஷ்டப்பட்டு வேலைக்கு வந்து சேர்த்துருக்கேன், அதுவும் உஷாராக வந்து நடந்துக்க, இந்த வாட்டியெல்லாம் தப்பெல்லாம் எதுவும் நடக்காதுமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல சகுந்தலா. ஒரு பக்கம் ரெண்டு பேரும் வந்து ஒத்துமையாக வந்து சிரிச்சு சிரிச்சு பேசிகிட்டு இருக்காங்க. இதை வந்து சகுந்தலாவால் ஜீர்ணிக்கவே முடியல. ஏங்க இத்தனை நாளாக நான் சாப்பாடெலாம் சூப்பராக வந்து ரசிச்சு ரசிச்சு சாப்பிட்டுட்டு இருந்தேன், ஆனால் இப்போ அதே சாப்பாட்டை சூப்பராக வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், ஆனால் அது எல்லாமே வந்து ஆரோக்கியமான சாப்பாடாக வந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சூப்பராக வந்து பேசுகிறாங்க நம்ம கௌதமும். பேசிட்டு அவங்க மாட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே போகிறாங்க. போனதுக்கப்புறம் திருப்பி வராங்க நம்ம கௌதம். இது எல்லாத்தையும் சகுந்தலா வந்து பார்க்குறாங்க. ஏங்க நீங்கள் சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னு வந்து நம்ம மதுமிதாவுக்கு வந்து சந்தோஷம் வந்து தாங்கலை. என்னது என் புருஷன் என்னை முத முதல்ல வந்து சாப்பிட்டியான்னு கேட்குறாங்க. இல்லைங்க சாப்பிட்ணும், நான் சாப்பிட்டு வந்துடுறேன். எனக்காக இவ்வளோ நேரம் ஆசையாக ஒவ்வொரு சாப்பாடாக எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தீங்க, அதுவும் என்னென்ன தீருதோ டக்கு டக்குன்னு அடுத்த நொடியே வந்து எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தீங்க. இதுதாங்க அன்பு பாசம் எல்லாமே. அதே மாதிரி நானும் உங்களுக்கு சாப்பாடெலாம் எடுத்து வைக்கணும்ல அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு சாப்பாடாக வந்து பார்த்து பார்த்து எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க தட்டில். நம்ம கௌதம் சாப்பிடுங்க சாப்பிடுங்க, உங்களுக்கு இந்த சாப்பாடெலாம் ரொம்ப பிடிக்கும்னு ஆன்ட்டி வந்து சொல்லியிருக்காங்க, நானும் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன் கரெக்டாக அப்படின்னு சொன்னோன்னே பிடிக்கும் தான் அப்படின்னு சொல்லும்போது இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து உங்களை பற்றி இருக்கிற எல்லா விஷயத்தையும் நான் தெரிஞ்சுப்பேங்க அப்படின்னு சொல்லும்போது அபிஷேக் வந்து யோசிக்கிறாங்க. ஆமாம், மதுமிதாவை பற்றி எல்லா விஷயமும் வந்து தெரிய போகுது, இதை அவங்க சொல்ல போகிறதில்ல, நான் அவங்கள பற்றி உன்கிட்ட சொல்ல போகிறேன்னா அதை வச்சு நீயே வந்து மதுமிதாவை வீட்டை விட்டு துரத்துவ, அதுக்காக தான் வெயிட் பண்ணுறேன்.